உடல் நலனுக்கு அஞ்சுவோர் என்று அதிகம். எங்கே தன்னை நோய் பாதித்து விடுமோ என்கிற பயத்திலேயே பல்வேறு உணவுகளை தவிர்ப்பதும் பிடிக்கவில்லை என்றாலும் வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொள்வதும் தொடர்கிறது. நாம் சாப்பிடும் உணவில் தான் உடல் ஆரோக்கியம் அடங்கியிருக்கிறது. அதோ நம் உடலில் ஏற்படும் பல்வேறு இடர்பாடுகளை நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவுகளிலிருந்தே தவிர்க்க முடியும். தினமும் காலையில் தேனில் ஊறிய மலைப்பூண்டு சாப்பிடுவதால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஆரம்ப காலங்களில் பெரும்பாலும் நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருட்களை கொண்டே மருத்துவம் பார்க்கப்பட்டது. அப்போதிருந்தே மலைப்பூண்டு மற்றும் தேன் இரண்டையும் மிக சிறந்த மருந்தாக பயன்படுத்தி வந்தனர். அதேபோல் எகிப்து, சீனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளிலும் இவை இரண்டும் சிறந்த மருந்து பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உங்களுக்கு தேவையான அளவு மலைப்பூண்டு எடுத்து நன்றாக தோல் சீவி பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள். கண்ணாடி பாட்டிலில் அதனை போட்டு மலைப்பூண்டு மூழ்கும் அளவுக்கு தேன் ஊற்ற வேண்டும். குறைந்தது ஒரு நாள் முழுவதுமாவது பூண்டு தேனில் ஊற வேண்டும். இதற்கு கெமிக்கல் கலப்படம் இல்லாத தூய தேன் வாங்குவது சிறந்தது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அரை ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வந்தாலே போதுமானது. ஒரு நாளைக்கு 5-6 முறை இதை அரை ஸ்பூன் அளவு எடுத்து சாப்பிடலாம். ஆனால் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் தான் பலன் அதிகம். உணவு உண்ட பிறகு இதை உட்கொள்வது இதன் செயலாற்றலை குறைத்துவிடும். எனவேதான் காலையில் எழுந்ததும் உட்கொள்ளப்படுகிறது. பாக்டீரியா, வைரஸ் மூலம் பரவும் காய்ச்சல், இருமல், தொற்று நோய்கள், காயங்கள் போன்றவற்றை தவிர்க்க முடியும். மலைப்பூண்டு இன்சுலின் சுரப்பை அதிகரிப்பதால் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். பூண்டில் அலிசின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இந்த சத்து உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைப்பதில் பூண்டு முதன்மையானது. அதை தவிர அஜீரணம், வாயு தொல்லை, இரத்த அழுத்தம் போன்றவற்றையும் நீக்க பெரிதும் உதவுகிறது. வயது ஏற ஏற விரிவடையும் திறனை தமனிகள் இழக்க தொடங்குகிறது. இதனை குறைக்க மலைப்பூண்டு முக்கிய பங்காற்றுகிறது. மேலும் ஆக்சிஜன் இயக்க உறுப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்தும் இதயத்தை காக்கும். மலைப்பூண்டு உள்ள சல்பர் கலந்த பொருட்கள் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். அதே போல பூண்டில் உள்ள அஜோனின் இரத்த உறைதல் எதிர்ப்பு குணங்களால் இதயத்திற்குள் இரத்த கட்டிகள் உருவாகாமல் தடுக்க உதவும். டயாலில் சல்பைடு மற்றும் டியாக்ரிமோனோன் ஆகியவை மலைப்பூண்டு இருப்பதால் அவை அலர்ஜியால் ஏற்படும் ஒவ்வாமைகளை தவிர்த்திடும். அலர்ஜியால் ஏற்படும் சுவாச பிரச்சனைகளை கூட பூண்டு எளிதாக நீக்குகிறது. நாம் உண்ணும் உணவுகள் இரைப்பையில் சென்று சேர்கிறது. அங்கு ஜீரண உறுப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உணவை ஜீரணித்து பலவித சத்துக்களை தனித்தனியாக பிரித்து பின்பு உடல் முழுவதும் அனுப்புகின்றன.
இந்த பணியினை இரைப்பை மிக சிறப்பாக செய்கிறது. இந்த இரைப்பையின் பணி சீராக நடப்பதற்கு தேன் மிகவும் உதவுகிறது. மலைப்பூண்டில் உள்ள இரும்பு, தாமிரம், மாங்கனீஸ், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் உள்ளதால் நல்ல இரத்த விருத்தி ஏற்படும். இதனால் வயிறு மந்தமாக இருப்பது, சோர்வு, பசியின்மை போன்ற பிரச்சனைகளை இது தீர்த்துவிடும். மலைப்பூண்டில் உள்ள இருதய தசைகளுக்கு போதுமான இரத்தமின்மையால் ஏற்படும் வலி, தொற்று நோய் கிருமிகளால் உண்டான காய்ச்சல், மூளைக்கு அதிக வேலை கொடுத்ததால் ஏற்பட்ட சோர்வு, கர்ப்பிணிகளுக்கும் ஏற்படும் காலை நேர தொல்லைகள், ஹைப்போகிளைசிமா எனப்படும் இரத்தத்தில் சர்க்கரை சத்து குறைந்த நிலை போன்றவைகளுக்கும் இது மிகுந்த பயனுள்ளது.